இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கட்டணம் இல்லாமல் நிரந்தரமான அரசு வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. நீங்கள் உடனே விண்ணப்பிச்சு இந்த வேலைவாய்ப்பு வந்து வாங்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. DRDO ADA current notification 2025லேருந்து அறிவிக்கப்பட்ட வேலைவாய்ப்புங்க. ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சி போஸ்ட்டுக்கான வேலைவாய்ப்பு தாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வேலைவாய்ப்பு தாங்க. 3 இயர்ஸ்க்கான உங்களுக்கு ஃபிக்ஸ்டு டேர்ம் வேலைவாய்ப்பு தாங்க. 137 ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கான சயின்டிஸ்ட் பி, சயின்டிஸ்ட் சி போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆன்லைனில் தாங்க அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை பண்ண ஃபுல் டீட்டெயில் வந்து பார்க்குற மாதிரி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை பண்ண போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா project scientist B, project scientist C அப்படி ரெண்டு இதாக பிரிச்சிருக்காங்க. ப்ராஜெக்ட் சயின்டிஸ்ட் பியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா computer science engineering, electronics and communication engineering, electrical and electronics engineering, mechanical engineering, metallurgical engineering, aeronautical engineering, computer science இந்த மாதிரிப்பட்ட டிபார்ட்மெண்ட்டுக்கான போஸ்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கு ப்ராஜெக்ட் சயின்டிஸ்ட் பிக்கும் அதே மாதிரி தாங்க, ப்ராஜெக்ட் சயின்டிஸ்ட் சிக்கும் அதே போல் தாங்க அறிவிச்சிருக்காங்க. அதனை தொடர்ந்து வேலை பண்ண எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் சயின்டிஸ்ட் பி போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு first class in bachelor degree முடிச்சிருக்கணும் இன்ஜினியரிங். அதில் நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ்னால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிக்கல் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியர்னா எலக்ட்ரிக்கல் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியர்னா எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியர்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், அதே போல் metallurgical engineering, metallurgy engineering, aeronautical engineering, aeronautical இந்த மாதிரிப்பட்ட எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து நீங்கள் எந்தெந்த டிகிரி முடிச்சிருக்கோ அந்தந்த டிகிரி சம்மந்தப்பட்ட வேலைவாய்ப்பு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு பிஹெச்டி, மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. வயது வரம்பு, ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் பி போஸ்ட்டுக்கு வந்து 35 வயதுக்குள்ளாடி இருக்குங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், ப்ராஜெக்ட் சயின்டிஸ்ட் சி போஸ்ட்டுக்கு வந்து 40 வயதுக்குள்ளாடி இருக்குங்க அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 இயர்ஸ், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸ், பிடபிள்டி கேட்டகரி வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்காக வந்து. அதனைத் தொடர்ந்து வேலைவாய்ப்புக்கான உங்களுக்கு சேலரி டீட்டெயில் பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் ப்ராஜெக்ட் சயின்டிஸ்ட் பி போஸ்ட்டுக்கு வந்து 90,000த்துலேருந்து 90,789லேருந்து ஸ்டார்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. ப்ராஜெக்ட் சயின்டிஸ்ட் சி போஸ்ட்டுக்கு வந்து 1,08,073 வரைக்கும் பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து ஃபஸ்ட்டு எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து ஃபைனல் பர்சனல் இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து வேலை இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறாங்க டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 17/3/2025 மார்ச் தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 21/4/2025 ஏப்ரல் மாதம் கொடுத்துருக்காங்க. கட்டணம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்து டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website link, official notification link, official apply link எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அது நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.